வணக்கம். இப்போ வந்து பல்ஸ் எப்படி பார்க்கணும்னு சொல்லியிருப்பேன். இப்போ CPR பற்றி சார் கொஞ்சம் விளக்கம் கொடுப்பாங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம். இப்போ நம்ம ரோட்ல போகும்போது யாராவது மயக்கம் போட்டு விட்டாங்கன்னா உடனே ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணி வர சொல்லணும். ஆம்புலன்ஸ் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணக்கூடாது. ஃபர்ஸ்ட் இப்போ ரெஸ்பான்ஸ் இருக்குன்னு நம்ம செக் பண்ணணும். Sir are you okay? Check பண்ணிட்டு பிறகு நம்ம பல்ஸ் செக் பண்ணணும். பல்ஸ் செக் எப்படின்னா குரல் வலிக்கு பக்கவாட்டில் செக் பண்ணணும். பல்ஸ் செக் பண்ணிட்டு அப்புறமேட்டு CPR பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். நம்ம ஃபர்ஸ்டே ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்கான்னு செக் பண்ணணும். செக் பண்ணிட்டு பல்ஸ் செக் பண்ணுறோமா? பல்ஸ் சப்போஸ் இருந்துச்சுன்னா ப்ராப்ளம் இல்லை, இல்லைன்னா ப்ராப்ளம். நம்ம பல்ஸ் செக் பண்ணிட்டு CPR try பண்ணணும். CPR வந்து செயற்கை முறையில் பண்றது. CPR ஏன் பண்றோம்னா இதயம் வந்து பம்ப் ஆகல நின்று போயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ மூளைக்கு வந்து 2 நிமிஷத்துக்கு முன்ன இதயம் வந்து ரத்தம் பம்ப் ஆகலன்னா நம்ம இறந்துட்டோம்னு அர்த்தம். அதுக்குள்ளே நம்ம CPR செயற்கையா பண்ணணும். இப்போ CPR எப்படி பண்றதுன்னு நம்ம பார்க்க போறோம். CPR வந்து நெஞ்சுக்கு ஒரு 2 இன்ச்சு இந்த பக்கம் பக்கவாட்டில் இப்படி வச்சு, இங்க பாருங்க, ரெண்டு கை இப்படி பிடிச்சிட்டு இந்த பக்கம், இங்க நம்ம பலம் அதிகமா இருக்கும், நம்ம இந்த பக்கம் இங்க வச்சு ஒரு 2 இன்ச்சு உள்ள போற மாதிரி ஒரு 30 கவுண்ட் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து பிரீத்திங் பண்ணணும். அது அப்போ வந்து மூக்கு அடைச்சிடணும் நம்ம. ஏன்னா மூக்கு வழியா அவங்க போற காத்து வெளியே வந்துடக்கூடாது. பிரீத்திங் வாயோட வாய் வச்சு அவங்களுக்கு மூச்சு உள்ள கொடுக்கணும். இது வந்து அவசர CPR வந்து இந்த நெஞ்சை பிரஸ் பண்றது தான் நம்ம ஏர் பிரீத்திங். இந்த 30 கவுண்ட்டும் ஏர் பிரீத்திங் 2 கவுண்ட்டும் இதை நம்ம மாத்தி மாத்தி பண்ணிட்டே இருக்கணும். எப்ப வரைக்கும் அவங்களுக்கு ரெஸ்பான்ஸ் வர வரைக்கும். ஒன்ஸ் அவங்களுக்கு ரெஸ்பான்ஸ் வந்துச்சுன்னா he will be okay. ஓகேங்களா? அவ்வளவுதான்.